தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குபவர்களை போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஒரே ஒரு கூற்றுத்தான், பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு தேவையான நிவாரணத்தை அதற்குண்டான குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் மீது குற்ற நடவடிக்கையின் வாயிலாக தண்டனை பெற்று தருவதில் இந்த ஆட்சி எல்லளவும் பின்வாங்கவில்லை. அப்படி இருந்தும் தொடர்ந்து இந்த பிரச்சனையை கையாளுகிறார்கள் என்றால், பாதிக்கப்பட்டது ஒரு பெண், அந்த பெண்ணுடைய வருங்காலத்தை நினைக்காதவர்கள்தான் இப்படி இந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெரிதாக்குகிறார்கள். நான் குற்றம் சுமத்துவதை சொல்லுகிறேன், நாமும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான், நமக்கும் பெண் குழந்தைகள் இருக்கும், அல்லது நம்மை சார்ந்த உறவினர்களுக்கும் பெண் குழந்தைகள் இருக்கலாம். தொடர்ந்து இப்படி ஒரு இழிச்சொற்களை பயன்படுத்தி அந்த பெண்ணினுடைய வருங்காலத்தை குலைக்க செய்கின்ற இவர்களை நிச்சயமாக வருங்காலம் ஏற்றுக்கொள்ளாது. மனிதாமுள்ள மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்று இல்லாமல் குற்ற நடவடிக்கைக்கு உரிய பரிகாரத்தை தேடி உடனடியாக கைது நடவடிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. ஜாமீனிலே வெளிவராத அளவிற்கு பல்வேறு கடுமையான செக்ஷன்களின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயம் தமிழகத்தை பொறுத்தளவில், தமிழக மக்களை பொறுத்தளவில் நீதி தவறாத பெண்களுக்கு முழு பாதுகாப்புள்ள ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சியை கருதுகிறார்கள். இன்றைக்கு நீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கின்றது. இதன் பிறகாவது இவர்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட அவதூறை கலப்புகிறவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு காத்து கொண்டிருக்கின்றது. தகுந்த ஒரு பதிலடியை மக்கள் நிச்சயமாக வழங்குவார்கள்.